வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களுக்கு கோடி பலன்கள். இதை குறிப்பாக வரலட்சுமி நோன்பு அல்லது வரலட்சுமி விரதம் என அழைக்கப்படுகிறது. இந்த விரதத்தை விவாகமாகி சுமங்கலியாக வாழும் சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லட்சுமி தேவி குறித்து அனுஷ்டிக்கும் மிக சிறப்பான விரதமாகும். ஆடி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. கணவன் பூர்ண நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செல்வத்தோடும் இருக்கவும், தாலி பாக்கியம் நிலைக்கவும், இல்லத்தில் செல்வம் கொழிக்கவும் இந்த நோன்பை சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கிறார்கள். உள்ள தூய்மையுடனும் உடல் தூய்மையுடனும் அஷ்ட இலக்குமியாக விளங்கும் அம்பிகையை வழிபட்டால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்துவிடும். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதனால் இல்லத்தில் செல்வம் செழித்து களித்தோங்கும். கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ்வதால் மனைவியர் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். அத்துடன் பிள்ளை பேறு இல்லாதவர்கள் பாக்கியலட்சுமியின் அருளினால் மக்கள் பேறு பெறுகிறார்கள். அதனால் இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் எல்லோரும் விரும்பி அனுஷ்டிக்கிறார்கள். வரலட்சுமி என்பது வரன் தரும் லட்சுமி, வரக்கூடிய லட்சுமி, மகாலட்சுமி எனப்படும் பெரிய சக்தியாக சொல்லப்படுகிறது. அந்த லட்சுமி நோன்பு விரதம் இருக்கும் போது எதை நாம் கேட்டாலும் கிடைக்கும். அது சத்புத்திரன், அதாவது சந்தான பாக்கியம். ஆண் குழந்தை வேண்டும் என கேட்டாலும் சரி, அல்லது வீடு வேண்டும் என கேட்டாலும் சரி, வரலட்சுமி இருக்கும் பெண்கள் வாரிசு பெறுவதோடு அஷ்டயோக பாக்கியங்களையும் பெறுவார்கள். விரத தினத்தன்று லட்சுமி துதி, லட்சுமி வரலாறு போன்றவற்றை சொல்லி தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எட்டு வகையான செல்வங்களை வாரி வழங்குபவள் அன்னை லட்சுமி. மஞ்சள் பட்டு உடுத்தி மகாவிஷ்ணுவின் திருமார்பில் குடியிருப்பவள் லட்சுமி தேவி. மகாலட்சுமி, தனலட்சுமி, தைரியலட்சுமி, தானிலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி என அஷ்டலட்சுமிகளாக வழிபடுவார்கள். இவ்வாறு அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என சொல்கிறது சாஸ்திரம். எனவே ஒன்பது நூல் இலைகளாலான ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறு, இதை சரடை கயிறு என சொல்வார்கள். பூஜையில் வைத்து வழிபடுகிறார்கள். வரலட்சுமி விரதத்தின் மேன்மையை சொல்லும் புராண கதைகள் நிறைய உண்டு. சௌராஷ்டிர நாட்டின் ராணியாக இருந்த சுசந்திரா செல்வ வளத்தின் மமதையால் ஒரு முறை மகாலட்சுமி அவமதித்தாள். கர்வம் கொண்டு அன்னை லட்சுமியை அவமதித்ததால் செல்வம் அனைத்தும் இழந்து வாடினாள். ராணி சுசந்திராவின் மகள் சாருமதி தெய்வாதீனமாக ஒரு முறை வரலட்சுமி விரதம் பற்றி அறிந்தாள். அது முதல் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினாள். சாருமதியின் இந்த விரதத்தால் மகிழ்ந்த அன்னை லட்சுமி அவளுக்கு நலன்கள் அனைத்தையும் அருளினாள். தன் மகளின் நிலையை பார்த்து அவள் கடைபிடித்த வரலட்சுமி விரதத்தை தானும் கடைபிடித்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றாள் ராணி சுசந்திரா. அவள் வாழ்வு மீண்டும் வளம் நிறைந்ததாக ஆனது என சொல்கிறது புராண கதை. நம் நகரிலும் இந்த விரதம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி விரதத்தை ஒட்டி வியாழக்கிழமைகள் மாலையிலேயே அம்மன் அழைப்பு நிகழ்ச்சி நடக்கும். வீடுகளில் குடும்பத்தில் தேங்காய் வைத்து அதில் மஞ்சள் முகம் உருவாக்கி வைத்திருந்தார்கள். அம்மனுக்கு நகைகள், பூமாலைகள் அணிவித்து பிரம்மாண்டமாக அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். அம்மனுக்கு பிடித்தமான பொங்கல், பாயசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு போன்ற பல பொருட்களை நிவேதனமாக வழங்கினார்கள். ஆரஞ்சு, மாதுளை, விளாம்பழம், மாம்பழம், வாழை, திராட்சை உள்ளிட்ட நிவேதன பொருட்களை கலசத்திற்கு முன்னர் வைத்து வழிபட்டார்கள். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம், மஞ்சள் கயிறு பிரசாதம் வழங்கப்படும். வெள்ளிக்கிழமை முழுவதும் பூஜையில் இருக்கும் அம்மன் அலங்காரம் சனிக்கிழமை காலையில் வடக்கு திசையில் சற்று நகர்த்தி வைக்கப்படும். இரவில் அம்மன் முகத்தை எடுத்து அரிசி பானையில் வைத்துவிட்டு அலங்காரத்தை கலைப்பார்கள். வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம், நம்பிக்கை. இந்த விரதத்தை தமிழ்நாடு மட்டுமல்லாது வட இந்திய மக்களும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். வாழ்வில் வளம் பெற, எல்லா நலனும் பெற, அஷ்டலட்சுமியின் அருள் பெற வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்போமாக.